Hi guys, என்னுடைய சைல்டோடைய ப்ளஸ் ஒன் ரிசல்ட் வந்து இன்றைக்கி வெளியாக போகுது. ஸோ பார்க்க போகிறோம். ஸோ லைவ் லிங்க் வந்துருச்சு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அவங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே வரும் எதிர்பார்த்தாங்க. ஸோ என்ன ஸ்கோர் வந்திருக்கு பார்க்கலாம். என்னுடைய சைல்டோட mark four ninety two. So actually அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி வந்து ரீவேல்யூஷனுக்கு அப்ளை பண்ணால் இன்னும் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுவோம். மேக்ஸ் கெமிஸ்ட்ரியில் வந்து ரீவேல்யூஷன் அப்ளை பண்ணலான்னு இருக்கும். ஸோ யாராவது ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் விட கம்மியாக வந்திருக்கா இல்லை அதிகமாக வந்திருக்கான்ட்டு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்கோரும் வந்து கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம், ஸோ ஸ்கோர் வந்து நீங்கள் எதிர்பார்த்த விட கம்மியாக இருக்குன்னு யாரும் வெக்ஸ் ஆயிடாதீங்க. படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்லை, வாழ்க்கையில் ஒரு பகுதி, ஒரு அங்கம் தான் வந்து இந்த படிப்பு. அதுக்கப்புறம் சப்போஸ் யாராச்சும் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகியிருந்தாலோ தயவு செஞ்சு வெக்ஸ் ஆயிடாதீங்க. எந்த ஒரு தப்பான ஒரு முடிவுக்கும் போயிடாதீங்க. படிப்பில் தோற்றவங்க லைஃப்பில் ஜெயித்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப்பை மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இதனால் வந்து உக்காந்துடாதீங்க. ஜஸ்ட்டு வந்து அடுத்த எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பெட்டராக மார்க் வந்து அடுத்த எக்ஸாமில் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு மூவ் ஆகுங்க. ஸோ எதில் வந்து நீங்கள் வீக்காக இருக்கீங்க அதை வந்து ஜஸ்ட்டு அப்சர்வ் பண்ணி அதில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை விட பெரிய எக்ஸாம்ஸ்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். மார்க் அதிகமாக எடுத்தவங்க அறிவாளியும் இல்லை, மார்க் கம்மியாக எடுத்தவங்க முட்டாளும் இல்லை. ஜஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்கில்லை மட்டும் வளர்த்துக்கோங்க. மார்க் வந்து ஒரு மேட்ரே இல்லை. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்கில் பேஸ் பண்ணி தான் ஒர்க்கே கொடுக்குறாங்க. ஸோ மார்க் வந்து ஒரு மேட்ரே இல்லை. ஸோ அதனால் உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. Thank you guys.